வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் வார இறுதி நாட்கள் மற்றும் பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டு இன்றும் நாளையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. டெல்லியில் பாஜக கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெறவுள்ள நிலையில் தமிழக பாஜக கூட்டணி கட்சி தலைவர்கள் டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற எட்டாம் தேதி பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் தற்பொழுது ஒன்பதாம் தேதி பதவியேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை நியமிக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அசாமின் துப்ரி தொகுதியில் காங்கிரசின் வேட்பாளர் ரகிபுல் உசேன் அவர்கள் பதினான்கு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் பெற்று நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் பாஜகவின் வாக்கு சதவீதம் பதினொன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே நிதித்துறையை கூட்டணி கட்சிகள் கேட்டு வரும் நிலையில் அவற்றை விட்டுத்தர முடியாது என்று பாஜக கரார் காட்டுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. போலியான கருத்து கணிப்பால் முப்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பங்கு சந்தையில் இழப்பு ஏற்பட்டது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். தில்லிக்கு உபரி நீரை ஜூன் ஏழாம் தேதியாகிய இன்றைக்குள் திறந்துவிடுமாறு ஹிமாச்சல பிரதேச அரசிற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர்கள் ஒட்டிய வாகனங்களை பறிமுதல் செய்ய தமிழக அரசிற்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை நடத்தும் இலவச அறுபடை வீடு ஆன்மீக சுற்றுலாவின் மூன்றாம் கட்ட நிகழ்ச்சியானது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருந்து இன்று தொடங்குகிறது. சிக்கிமில் பிரேம்சிங் அவர்கள் வருகின்ற ஒன்பதாம் தேதி இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமலில் இருந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று ஜனாதிபதியை சந்தித்து பாஜக ஆட்சி அமைக்க உரிமை கோருகிறார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விருதுநகரில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தக் கோரி தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாஜக கூட்டணி அரசின் மீது நாடாளுமன்றத்தில் வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் நடைபெற இருந்த செட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆந்திர முதல்வராக தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வருகின்ற பனிரெண்டாம் தேதி பதவியேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு வருகின்ற ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தேர்வர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. நான் உங்கள் சகோதரி என்பதில் பெருமை கொள்கிறேன் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் தனது சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சீனா, இத்தாலி, நேபாளம், இலங்கை உட்பட உலக தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அந்தஸ்து கிடைத்துள்ளது.
இம்முறை எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மையை பொதுமக்கள் வழங்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியை பாராட்டுகிறேன் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னையில் இரண்டு நாட்களுக்கு மழை பெய்யும் என்றும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மட்டும் ஐம்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் பேர் வேலைவாய்ப்பிற்கு பதிவு செய்து கொண்டு காத்திருக்கிறார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.